எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு எபிசோட் ரிவ்யூ பற்றி வந்து கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. ஸோ நான் இப்போ எபிசோட் ரிவ்யூ போகிறதுக்கு முன்னாடி ஆஹ், ரெண்டு அன்சீனில் நடந்த விஷயங்கள் பார்ப்போம். ஸோ அதில் வந்து இன்றைக்கி எபிசோடில் கட் பண்ண விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஹ், நம்ம அர்ச்சனா வந்து நான் இந்த மாதிரி கிடையவே கிடையாது, என்னை வந்து சிற்பம் வந்து சி செதுக்குற மாதிரி செ- செதுக்கி வச்சுருக்கேன் இப்போது அப்படின்ற மாதிரி சொன்னதெல்லாம் வந்துருச்சு. ஆனால் நான் உள்ளே வந்தோடனே நான் அப்படிப்பட்ட ஒரு பொண்ணு, எந்த ஒரு பிரச்சனைனாலும் பயந்து ஓடிடுவேன், அந்த மாதிரி ஒரு கேரக்டரை நீங்கள் புள்ளி பண்ணி அதை இது பண்ணி நான் எல்லா இடத்துலையும் நின்று விளையாண்டு வேறு லெவலில் ஸ்கோர் பண்ணியிருக்கேன் அப்படின்றத காரணமே நீங்கள் நீங்கள் தான். வெளியே இதே மாதிரி சுச்சுவேஷன் எனக்கு ஏற்பட்டுருந்துச்சுன்னா நான் வந்து ஓடா அப்படின்னு சொல்லி ஓடி இருப்பேன். பட் இப்போது அதை நான் ஃபேஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன் வெளியே போய் அப்படின்ற அந்த ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்துச்சு பார்த்தீங்களா, வேற லெவல் அர்ச்சனா அப்படிங்கிறது தான். ஏன்னா அதுதான் லைஃப்பில் வந்து ஒரு பூஸ்டாக இருக்கும், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் தினேஷ் வந்து இந்த டைட்டில் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொன்ன அந்த வார்த்தை, இந்த ரெண்டுமே வந்து வேற லெவலுங்க. ஏன்னா ரெண்டுமே யாருமே சொல்லலை. எனக்கு வெளியே இப்படிப்பட்ட ஒரு கேரக்டர், நான் இங்கே வந்து மாறி இருக்கேன் அப்படிங்கிறது பா- சரியான பாயிண்ட். ஏன்னா அது யாருமே அப்படி பண்ண மாட்டாங்க. ஒன்று வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, வெளியே இருந்த கேரக்டரை மாற்றிட்டு வந்து இங்கே நடிப்பாங்க, சரியா? வெளியே கெட்ட வார்த்தை நிறைய பேசுவாங்க, இங்கே வந்து கெட்ட வார்த்தை பேச மாட்டாங்க. ஆனால் வெளியே ஒரு மாதிரி இருந்துட்டு இங்கே வந்து நான் மாஸ் காட்டுறேன் அப்படின்ற மாதிரி சொன்ன அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல். தினேஷ் வந்து பார்த்தீங்கன்னா டைட்டில் அப்படின்ற பேர் தினேஷ் நான் அடிப்பேன், அதுக்காக நான் வந்து கேம் ஆட போகிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னது இங்கே யாருமே சொல்லலை இன்னைக்கு. அதையும் நம்ம வந்து ஹைலைட் பண்ணி காட்டணும். ஏன்னா அந்த ஒரு தைரியமும் வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ், தினேஷுக்கு வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ செம டஃப்பாக இருக்க போகுது அப்படிங்கிறது தான். ஏன்னா அர்ச்சனா பயங்கரமாக முன்னாடி ஓடிட்டு இருக்காங்க, தினேஷ் வந்து ரொம்ப பின்னாடி இருக்காரு. இன்னும் அதை முடிச்சுக்கணும் அப்படின்னா இன்னும் அவர் வந்து வேகமாக ஓடணும் அப்படிங்கிறது தான். ஸோ டைட்டில் கண்டெண்டர் வேறு வழியே இல்லை. தினேஷ், அர்ச்சனா, விசித்ரா இந்த மூன்று பேர் தான் வந்து வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதில் அர்ச்சனா ராக்கெட் வேகத்தில் போய் கொண்டிருக்கிறார்கள், சரியா? அதுதான் வந்து இப்போதைக்கு நமக்கு வந்து கள நிலவரம் இப்போ அப்படிதான், சரியா? இதுதான் வந்து அன்சீனில் நடந்த விஷயம். அடுத்து இப்போது எபிசோட் ரிவ்யூ போவோம். எபிசோட் ரிவ்யூ பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய கம்பசூத்திரம்லாம் இல்லைங்க, எல்லாம் சிம்பிளான எபிசோடு தான். முதல் எடுத்தோடனே விக்ரமும் விசித்ராவும் கொஞ்சம் உஷாராக வராங்க. ஆஹா, இந்த வாரம் நம்மளை தாக்குவாங்கடா, எல்லாத்தையும் தூக்கிட்டு ஒன்னையும் என்னையும் தான் தூக்குவாங்க அப்படின்னோடனே, சரி இது யாருக்குன்னு சொல்லிக்காத, நம்ம ஒரு கேம் ஆடுவோம், சரியா, கமான் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் வந்து கோர்த்துக்கிறாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் பயங்கரமாக இருந்துச்சு அது. ம் எப்போ முன்னாடியே தெரிஞ்சு போச்சு யார் யார் தூக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரியா? ஸோ அதில் வந்து விசித்ரா நம்ம அடுத்த வாரம் டார்கெட் நம்மளை தூக்கிடுவாங்கிறது அவங்களுக்கும் தெரிஞ்சிருச்சு. ஸோ அதனால் அவங்க கேம் பிளே எப்படி மாற்ற போகிறாங்க, என்ன மாதிரி சினாரியோவில் அவங்க கேம் அடுத்து நகர்த்த போகிறாங்க அப்படின்ற அந்த நிகழ்வுகள் பார்க்குறதுக்கும் நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஆசையாக இருக்குது. விசித்ராவுடைய பிளே எப்படி இருக்க போகுது அடுத்த வாரம் பொறுத்த வரைக்கும், சரியா? அடுத்து கூல் சுரேஷ் அர்ச்சனாவை பற்றி பேசுகிறாரு. இந்த மாதிரி என்ன கிழிச்சிட்டாவ, என்ன கிழிச்சிட்டா, ஒன்றுமே பண்ணலையே, வந்தால் மேக்கப் போட்டால் போகிறா, மற்றபடி வேறு எதுவும் பண்ணலையே அப்படின்ட்டு. ஆமாம், இவர் மட்டும் அப்படியே சிம்பு மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பொழந்து தள்ளிட்டார். அப்போ வந்து சொல்கிறார் தினேஷ், ஏய் நீ நினைக்கிற மாதிரி அர்ச்சனா சும்மா கிடையாதுடா, ரம்மி கிடையாதுடா, சார்பு அப்படின்றாரு. அப்புறம் டாமெக்ஸ் டாஸ்க் வந்து வைக்கிறாங்க. அதில் அந்த கத்திரியா அப்படின்ற பிரச்சனை, ஏன் கத்துறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு உடனே அப்படி தாண்டி கத்துவேன் அப்படின்னு சொன்னோடனே, ஒன்றை குரலுக்கு ஏதாவது கேட்டோமா, நீ சிரிச்சுட்டே இருப்பில்ல ஹேன்ட்டு, அதுக்கு ஏதாவது கேட்டோமா, இல்லை இல்லை பேசாமல் இரு அப்படின்னோடனே ரவீனா வந்து மணிக்கிட்ட சொல்கிறாங்க ரொம்ப கத்துறாங்க. அப்புறம் அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணு கிட்டையும் விஜய் கிட்டையும் சொல்லும்போது விஜய் வந்து அதெல்லாம் விடுங்க சில்லுங்க, இல்லைங்க என்னோட இயல்பு எப்படிங்க மாற்ற முடியும். அப்புறம் மணிக்கிட்ட போய் சொல்கிறாங்க, ரவீனா ரொம்ப ரூடாக இருக்காடா, சில நேரம் மெச்சூரிட்டி எல்லாம் பேசிகிட்டு இருக்கா கொஞ்சம் அப்படின்னோடனே, ஏம்மா நீ போய் பேசிக்கணும், நான்லாம் பேச மாட்டேன் அவகிட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய வன்மம் அப்படிம்போது டெவலப் ஆகுது கொஞ்சம் கொஞ்சமாக. அர்ச்சனாவுக்கும் ரவீனாவுக்கும் வந்து கொஞ்சம் அப்படியே டெவலப் ஆகுது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ என்ன ஆக போகுது அடுத்த வாரம் அப்படிங்கிறத பார்ப்போம். அடுத்து மைக்குக்கு ஒரு அஞ்சலின்னு சொல்லி ஒன்று செலுத்துனாங்க, சபா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சுங்க. ஏன்னா நம்ம யோசித்தோம் ஏதாவது வேற மாதிரி ஏதாவது ஃப்ரூட்ஃபுல்லாக பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா கடைசி வந்து நான் அஞ்சலி செலுத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வச்சு எல்லாரும் வந்து பேசிட்டு இருந்தாங்க. மௌன அஞ்சலி செலுத்தி ம் அந்த மைக்கு இருந்து எல்லாத்துக்கும் முக்கியம், ஏன் வந்து அப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இது வந்து ஹிஸ்ட்ரி ஆஃப் பிக் பாஸ்லேயே இந்த ஒரு தடவை தான் வந்து பார்த்தீங்கன்னா மைக் வந்து இந்த அளவுக்கு செயல் இழந்து போயிருக்கு அப்படிங்கிறது பாயிண்ட். அதை வந்து மையப்படுத்தும் வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அந்த அஞ்சலி நடந்தது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது அப்படிங்கிறது தான். ம் இது ஒரு புது கண்டென்ட்டாக இருக்கேடா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அதுலேயும் விஜயவர்மாவோட நடிப்புலாம் பார்த்தீங்கன்னா ஆஹா அழுவுற மாதிரி நடித்தது. அப்புறம் தினேஷுக்கு அந்த விம் டாஸ்க் ஒன்று வச்சாங்க, அதில் சிக்கன் தந்தூரி வின் பண்ணார் அவர். ஓகேவா. அடுத்து வந்து அடுத்த வாரம் விக்ரமும் ரவீனாவும் நிற்க போகிறாங்களாம் கேப்டனுக்கு. விக்ரமுக்கு ஆசையை பாரேன், தப்பிக்கிறதுக்கு பார்க்குறேன், ம் விட்டுருவோமா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஏண்டா நீங்கள் வெளியே போகணும்லடா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலு. சரியா, இது ஒன்று. அடுத்து விக்ரம் டூ பாயிண்ட் டூவாக இருந்து சொல்லிகிட்டே இருக்காங்க நிறைய பேர், அதை நான் கண்டிப்பாக மாற்றணும்னு ஆசைப்பட்றேன், கண்டிப்பாக இந்த வட்டம் நான் மாற்றுவேன் அப்படின்ற மாதிரி விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறேன். சரி, மொதல் வாய்ப்பு கிடைக்கட்டும் விக்ரம், எதுக்கு நீ வந்து பறந்துக்கிட்டு இருக்க, வாய்ப்பு கொடுத்தா விளையாடு, இல்லாட்டி வெளியே கிளம்பு, நீ இவ்வளோ தூரம் வந்ததே பெரிய விஷயம் இல்லை அப்படின்ற மாதிரி நம்ம பேசி ஆகணும் போல். ஏன்னா அந்தளவு தான் வந்து இவருடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்திருக்கு அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. சரியா. அது மட்டும் இல்லாமல் தினேஷ் ஒரு பாயிண்ட் சொன்னார், என்னை பொறுத்த வரைக்கும் முதல் கேப்டன் இவன் தான். ஏன்னா விஜயவர்மா வந்து பார்த்தோன்னா அப்படியே வந்துட்டான்ல உள்ள, லாஸ்ட்டாக கேப்டன் அப்படின்ட்டாங்க, விஜயவர்மா வந்தோடனே கேப்டன் ஆகிட்டான். ஸோ அப்படி இல்லாமல் இவன் தான் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு கேப்டன் ஆனா, அதனால இவன் கற்றுக் கொடுத்தது தான் எல்லாருமே பின்னாடி வந்து கற்றுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த பாயிண்ட் சொன்னார். நல்லா இருந்தது ஆக்சுவலாக. சரி, அடுத்து வந்து இந்த எழுபத்தி ஐந்தாவது டே எல்லாரும் சூப்பராக பேசுகிறாங்க. விஷ்ணு வந்து சொல்கிறார், நான் ரொம்ப ஸ்ட்ராங் ஆனதுக்கே இந்த பிக் பாஸ் தான் காரணம், வெளியே அவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருக்கேன், ரொம்ப ஷோ இந்த லவ் பண்ணி உள்ளே வந்திருக்கேன், ஸோ இவ்வளோ நாள் இருந்திருக்கேன், கண்டிப்பாக இன்னும் நல்லா இருந்து பெட்டராக பண்ணுவேன்ட்டு. அப்புறம் அர்ச்சனா சூப்பராக பேசுனாங்க. நான் ஏற்கனவே சொன்னேன்ல நிறைய விஷயங்கள் வரல பேசுனது, பட் இருந்தாலும் அவங்களுடைய பேசுனதில் எனக்கு என்ன பிடிச்சிச்சு அப்படின்னா ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப வருஷமாக நான் பிக் பாஸ் ஃபாலோ பண்ணி வருவேன்னு எதிர்பார்க்கல, நான் வந்துட்டேன். வந்து நீங்கள் இவ்வளோ ஆதரவு எனக்கு கொடுப்பீங்க அப்படிங்கிறதையும் நான் எதிர்பார்க்கல. நல்ல ஆதரவு வந்து இங்கேயே மக்கள் வந்து கொடுக்குறீங்க, கண்டிப்பாக வெளியும் வந்து எனக்கு இருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து ஃபீல் பண்ணுறாங்க. விஜய் வர்மா அப்படியே கனெக்ட் பண்ணுறப்ப அழுதுடுறான். மாயா வந்து இனிமேல் நான் கேமே ஆட மாட்டேன், ஐசு நிக்சன் மேட்ரு எடுத்தது வந்து அவங்கள பற்றி சொல்கிறதுக்கு நீங்கள்லாம் வந்து ஒரு பயங்கரமான கேமர், வெளியே தப்பாக தான் போகும் அப்படின்ற மாதிரி அவங்களே வந்து அவங்கள விளம்பரப்படுத்திக்கிட்டாங்க. மற்றபடி ஐசு நிக்சன் மேட்ரு அவங்க வேணும்னே எடுக்கல. சரியா? மணி வந்து எல்லாம் ஃபன் பண்ணுங்க, ஜாலியாக இருங்க அப்படின்ட்டாங்க. அப்புறம் எழுபத்தஞ்சு நாட்கள் மாயா பூர்ணிமா ஃப்ரெண்ட்ஷிப் பற்றி பேசுகிறாங்க. அப்புறம் பூர்ணிமா வந்து சரியலாக இருந்துச்சு, என்னால் முடியலங்கிறத தான் நான் போய் சொல்கிறதுக்கு தான் மாயா பூர்ணிமா பேசுகிறாங்க, மற்றபடி கேமுக்குலாம் கிடையாது அப்படின்றா. ஐயோ என்ன உருட்டு உருட்டா பாருங்க, கேம் பற்றி தான் எல்லா நேரம் பேசிகிட்டு இருப்பாங்க இவங்க. அப்புறம் நான் வந்து ஸ்டாப் பண்ணிட்டேன் கேம் கேம் விளாட்றதுக்கு அப்படிங்குது பூர்ணிமா. ம் ம் அதாவது என்ன அர்த்தம்னா பூர்ணிமா ப்ளஸ் மாயா சேர்ந்தா ஜாலி அப்படின்றாங்க. ம் ம் சூப்பர். அப்புறம் விக்ரம், ஐயோ கமல் சாரை சந்திக்கணும், இதெல்லாம் ஒரு எய்மு, மாயா பூர்ணிமாங்கிறது ரெண்டு முத்துக்கள்ன்றான், ரெண்டு கண்கள்ன்றான், டே யாரா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. விச்சு சூப்பராக பேசுனாங்க. நான் ஃபேக்கே கிடையாதுங்க, நான் இங்கே வந்து ஜென்யூன் பண்ணணும்னு வந்திருக்கேன். ஜென்யூனாக இருக்கணும், ஃபர்கிவ் பண்ணணும், கைண்டாக இருக்கணும், கேராக இருக்கணும். சரியா? நான் வந்து எங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஈகோ நான் வந்து கில் பண்ணிட்டேன், ஃபேக்காக நான் வந்து இருக்க மாட்டேன். அதனால் தைரியமாக கேளுங்க. எனக்கும் தினேஷ்க்கும் கூல் சுரேஷுக்கும் என்னுடைய கேட்டகரின்ட்டாங்க. உங்களுடைய கேட்டகரியா என்னம்மா இப்படி சொல்லிட்டீங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. பட் that is அவங்க நல்லா இருந்துச்சு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு சொல்லும்போது. ம் அடுத்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே, அதை நாங்கள் வந்து தீர்த்துப்போம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்புறம் ரவீனா வந்து நான் வந்து வெளியே போகணும்னு நினச்சேன், பட் இந்த வாய்ப்பு எத்தனை இப்போ லட்சம் பேர் வந்து யூஸ் பண்ணணும்னு நினைப்பாங்க, அதனால நான் இங்கேயே இருந்துட்டேன். அப்புறம் தினேஷ் கப் எடுப்பேன், நிறைய பேர் பிளேட் ரன்னு சொல்லியிருக்காங்க, நான் பிளேடை தூக்கி ரன் பண்ணல, கொஞ்சம் பிளண்ட் பண்ணிட்டேன். இப்போ நான் சார்பு கிடையாது, கொஞ்சம் ஸ்வீட்டாக தான் விளையாட போகிறேன் அப்படின்ட்டார். அப்புறம் ரவீனா வந்து வீட்டை புரட்டி போட்ட நாயகி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரவி நம்ம அர்ச்சனாவை சொல்கிறாங்க. அப்புறம் மணி வந்து அவன் போயிட்டான்னா எனக்கு ஆறுதல் சொல்ல யாரும் இருக்காதனால நான் அவனை வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே அடுத்து மாயா விஷ்ணு ஒரு டாபிக் பேசுகிறாங்க. கரப்பாம்பூச்சை ஒழிக்கணும், நிறைய கரப்பாம்பூச்சி சுற்றிட்டு இருக்கு அப்படின்றாங்க. அதாவது அவங்களுடைய கூட்டத்தில் இருக்க அந்த குரூப் விக்ரம் எல்லாத்தையும் ஒழிக்கணுன்றாங்க. Next week ticket finale Vijay final போயிடுவானான்றாங்க மாயா. விஜய்லாம் ஃபைனல் போட மாட்டான், ஒரு தடவை போட்டுருவோம் அப்படின்றாங்க. ஓகே. அப்புறம் விஜய்க்கு வந்து சொம்பு தூக்குறாங்க மாயா. அதே ஸ்டார் டாஸ்க்லாம் நல்லா பண்ணான் அப்படின்னா போட்டு பார்ப்போம்மா போயிடுவான் அப்படின்றான். ஓ சரி சரி சரி. அப்புறம் வந்து மாயா வந்து ரூல்ஸ் பிரேக் பண்ணி பிக் பிக் பாஸ் ஹவுஸில் உட்காந்துருக்கும் பொழுது ரவீனா வந்து போட்டு கொடுத்து மணி டே இப்போ தானே ஜாலியாக இருந்தோம், ஏன்டா திருப்பி போட்டு கொடுக்குறீங்கன்னு சொல்லி பேசி தினேஷும் விஷ்ணுவும் மணியும் சேர்ந்து நாமினேஷன் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. கேவலமாக இல்லை, எவ்வளோ தூரம் சொல்லி கேட்க மாட்டாங்க போல தெரியுது. இவங்க ரூல் பிரேக் பண்ணிட்டு தான் இருக்க போகிறாங்க இந்த சீசனில். பிக் பாஸ் எதுவும் கேட்க மாட்டான். சரியா? ரெண்டு வியை போடுவோன்றார் விஜயவர்மா அண்ட் விசித்ரா. சரி அப்போ நீங்கள் எம்பியை போடுங்க மாயா பூர்ணிமா அப்படின்ற மாதிரி அஞ்சாறு பேர் பேசி வச்சிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்ட்டு. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.